அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நாங்கள் நம்மளோட A/L Islam tutorial கிளாஸில் 13வது கிளாஸில் ஜாயின் ஆகியிருக்கிறோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி படிக்க போகிற பாடம் இஸ்லாமிய ஷரியா. இஸ்லாமிய ஷரியாண்டா என்ன, அதனுடைய பாடப்பரப்பு, அது என்னென்ன விஷயங்களை உள்ளடக்கி இருக்குதுன்றதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி படிக்க போகிறோம். நான் அதுக்கு முன்னாடி இஸ்லாத்தில் ஷரியான்னு சொல்லி எதுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம், அதே போல் தீன், அது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை நான் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாங்கள் தீன் என்று சொன்னால் மார்க்கம், அதாவது அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய மார்க்கத்தை தான் நாங்கள் தீன் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணுறோம். அதுவே ஷரியான்னு சொல்கிறது அந்த தீனுடைய ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. அதாவது இஸ்லாமிய சட்ட திட்டங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு பாடப்பரப்பு தான் இந்த ஷரியான்றது. ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாங்கள் விளங்கிக்கணும். தீனன்னு சொன்னால் முழு சட்ட திட்டங்களும் உள்ளடக்கிய, அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை தான் நாங்கள் தீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், சரியா? அதுவே ஷரியான்னு சொல்கிறது தீனின் ஒரு பகுதியாக காணப்படுகின்றதுன்றதை நாங்கள் விளங்கிக்கணும். ஸோ நாங்கள் ஃபஸ்ட் ஷரியாட பதவிளக்கத்தை பார்க்கலாம். ஷரியான்னு சொல்கிறது அதோட மொழி கருத்தில் ஆரம்பம், விளக்கம், நீரூற்று, தெளிவு, தெளிவான பாதை, இப்படியான கருத்துக்களை நாங்கள் ஷரியான்றதுக்கு கொடுக்குறோம். அதே போல் இதுக்கு இப்படி மொழி கருத்து கொடுத்தாலும் அல் குர்ஆனில் ஷரியான்னு சொல்லி டிரெக்டாக நேரடியாக யூஸ் பண்ணினேன்டா அது ஒரே ஒரு இடத்துல தான் அல்லாஹ் தாலா யூஸ் பண்ணியிருக்கிறான். 45வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்கிறான், சும்ம ஜஅல்னாக அலா ஷரீஅத்தின் அப்படின்னு சொல்கிறான். அதாவது பின்னர் நாங்கள் உங்களை மார்க்க விடயத்தில் நிலை பெறச் செய்தோம் இந்த அர்த்தத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறதை நாங்கள் பார்க்கலாம். அதே போல் ஷரியான்னு சொல்லி யூஸ் பண்ணாமல் ஷரியான்ற வார்த்தையை தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் இப்படியான பல விஷயங்களுக்கும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போல் ஷர என்ற சொல்லிலிருந்து பிரிஞ்சு வரக்கூடிய ஷரவுன், ஷிரத்தன், ஷரான் இப்படியான வார்த்தைகளையும் அல் குர்ஆன் கையாண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலும். இதையே நாங்கள் இஸ்லாமிய பரிபாஷையில் ஷரியான்றதுக்கு நாங்கள் வரைவிலக்கணம் கொடுக்கக்குள்ள இஸ்லாமிய அறிஞர்கள் இதை ரெண்டு வகையில் வகைப்படுத்துறதை பார்க்கலாம். பொதுவான கருத்து, விசேட கருத்து அப்படின்னு சொல்லி ரெண்டு அர்த்தத்தில் சொல்கிறாங்க. பொதுவான கருத்தில் அறிஞர்கள் சொல்கிறது அல்லாஹுவால் உலக மக்களுக்கு வகுக்கப்பட்ட சட்ட திட்டங்கள் அனைத்தையும் உள்ளடக்கிய சட்ட திட்டங்கள் தான் இந்த ஷரியான்னு சொல்லி அழைக்கப்படுகின்றதுன்னு சொல்லி பொதுவான கருத்தில் அறிஞர்கள் பேசுகிறாங்க. அதைத்தான் ஒவ்வொரு நபிமார்களுமே போதித்தார்கள். அதில் நம்பிக்கை கோட்பாடுகள் இருக்கும், பண்பாடுகள் இருக்கும், சட்டத்திட்டங்கள் இருக்கும். இவை அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒன்றுதான் ஷரியான்னு சொல்லி பொதுவான கருத்தில் நாங்கள் பார்க்குறோம். அதுவே விசேட கருத்தில் நாங்கள் பார்க்கக்குள்ள இதில் நம்பிக்கை கோட்பாடுகள் வராது, பண்பாடுகளும் வராது. சட்ட திட்டங்களை மட்டும் குறிக்கிறதுக்கு தான் இந்த ஷரியான்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது என்று சொல்லி விசேட கருத்தில் சில அறிஞர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அல் குர்ஆன் டிரெக்டாக சட்ட திட்டங்களை குறிக்கிறதுக்கு ஷரியான்ற சொல்ல பயன்படுத்தலை. ஏனென்றா சட்டத்திட்டங்கள், அதாவது சட்டங்களை அமுல்படுத்துகிற என்று சொல்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவில் எந்த ஒரு சட்டத்தையும் அமுல்படுத்தலை. மதீனாக்கு வந்ததுக்கு பின்னால் தான் சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஸோ அங்கே தான் சட்டவாக்கம் அமுலாகுது. ஆனால் அல்லாஹ் தாலா ஷரியா சும்மா ஜஅல்னாக அலா ஷரியா அந்த வசனத்தை மக்கிய சூறாவில் உள்ளடக்கிறத நாங்கள் பார்க்கலும். இருந்தாலும் அல் குர்ஆன் பல துறைகளுடன் தொடர்புடைய சட்டங்களை கொண்டிருக்கின்றதுன்றதை நாங்கள் பார்க்கலும். அதாவது வியாபாரமாக இருக்கட்டும், சர்வதேச உறவுகளை பற்றியதாக இருக்கட்டும், அரசியல், குற்றவியல் தண்டனைகள், பொருளாதாரம், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை பற்றி அல் குர்ஆன் பேசுது. ஸோ அனைத்தையுமே உள்ளடக்கிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாம். அதைத்தான் நாங்கள் தீன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் காலத்துக்கு காலம் ஷரியா மாறுபட்டது என்று சொல்லி நாங்கள் தீனுடைய ஒரு பகுதி தான் ஷரியா என்று சொல்லி நாங்கள் விளக்கம் கொடுக்க இயலும். இப்போ பார்ப்போம் நிலையான தீனும் மாறுபட்ட ஷரியாக்களும். அதாவது நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் எப்பயுமே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதலாவது நபி தொடக்கம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்குமே ஒரே ஒரு தீன் தான் நிலைநாட்டப்பட்டிருந்துச்சு. அது ஒரே இஸ்லாம், அதாவது அனைத்தையுமே உள்ளடக்கிய மார்க்கம் அதான் எங்களுக்கு நிலைநாட்டப்பட்டிருந்துச்சு. ஆனால் ஷரியா காலத்துக்கு காலம் மாறுபடும். அதாவது சட்டத்திட்டங்கள் ஒவ்வொரு சமூகமும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலைகளில் இருந்தாங்க. இப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட காலத்தில் இருந்த மாதிரி நபி அவங்களோட காலத்தில் இருக்கல. அதே போல் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இப்படி ஒவ்வொரு நபிமார்களோட காலத்தில் அந்த கால மக்களோட சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற் போல உள்ள சட்டங்கள் தான் அங்கே நிறுவப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் எல்லா காலத்துக்கும் எல்லா நபிமார்களும் சட்டத்திட்டங்களை நிறுவினாங்களான்னு சொன்னால் இல்லை. அதை நாங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அந்த உதாரணங்களை நாங்கள் பார்த்து கொள்ள இயலும். ஏண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி தூதராக வந்து கடைசியாக அவங்களுக்கு பின்னால் எந்த ஒரு நபியுமே வர மாட்டாங்க. அவங்க எங்களுக்குண்டு கொஞ்சம் சட்டத்திட்டங்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுதான் மறுமை வரைக்கும் நிலைத்திருக்கும்ன்றதை நாங்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ தீன் ஒரே நிலையில் இருக்கும், அதாவது தீன் ஒன்று தான், ஆனால் ஷரியா தீனுடைய ஒரு பகுதின்றதை நாங்கள் நிறுவனம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆன்ல சொல்லக்குள்ள, நாம் நூஹுக்கு உபதேசித்தவற்றையே உமக்கு மார்க்கமாக ஆக்கியுள்ளோம். மேலும் உமக்கு வஹியாக அருளியவையும் இப்ராஹிம், மூசா, ஈசா அவர்களுக்கு ஆகியோருக்கு உபதேசித்தவையும் நீங்கள் மார்க்கத்தை நிலைநாட்டுங்கள், அதில் பிரிந்து விடாதீர்கள். ஏனென்றால் மார்க்கம்ன்றது ஒன்றுதான், ஆனால் ஷரியான்னு சொல்றது சட்டத்திட்டங்கள் வித்தியாசமானதாகவும் காலத்துக்கேற்றாற்போல் அந்த சட்டங்களினுடைய தன்மை மாறுபட்டதாகவும் சமூகத்தினுடைய நிலைப்பாடுகளை கவனத்தில் கொண்டு சட்டங்கள் டிஃப்ரெண்ட்டாக காணப்பட்டுச்சு. உங்களில் ஒவ்வொரு தூதருக்கும் தனித்தனியாக ஷரியாவையும் வழிகாட்டலையும் நாம் வழங்கி இருக்கின்றோம்னு சொல்லி அல்லாஹு தாலா 5வது அத்தியாயம் 48வது வசனத்தில் சொல்லி காட்டுறதை நாங்கள் பார்க்கலும். இப்படி தீன் நிலையானதாக இருக்க ஷரியா சட்டங்கள் வரலாறு நெடுகிலும் வேறுபட்டதாக அமைஞ்சதுக்கு நாங்கள் 3 காரணங்களை குறிப்பிடலாம். அதில் முதலாவது காரணம்தான் அல்லாஹு தாலா காலம், இடம், சமூகங்களினுடைய நிலைப்பாடு இதெல்லாம் கருத்தில் கொண்டு வேறுபட்ட ஷரியா சட்டங்களை அமைச்சிருக்கிறது. அடுத்ததுதான் முழு மனித சமூகத்தையும் ஒரு படிமுறை அணுகுமுறையின் கீழ் அழைத்துச் செல்றது அல்லாஹ்வினுடைய நாட்டமாக இருக்கலாம் என்று சொல்லியும் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அடுத்தது ஒவ்வொரு சமூகமும் தான் கொண்டுள்ள இயல்புகள், வழக்காறுகள் என்பவற்றை கருத்தில் கொண்டு வேறுபட்ட ஷரியா சட்டங்களை அல்லாஹு தாலா அமைத்திருக்கின்றான் என்று சொல்லியும் அறிஞர்கள் சொல்கிறாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட சமூகத்தை பார்க்கக்குள்ள அதிகமாக யூதர்கள் நிறைந்த சமூகமாக அந்த சமூகம் காணப்படுது. இவங்க உலகாய சிந்தனைக்குட்பட்டவங்களாகவும் தலைக்கணம் பிடிச்சவங்களாகவும் இனவாத சமூகமாகவும் இந்த சமூகம் காணப்படுறாங்க. இவங்களோட சட்டத்தில் வந்து தலாக் சொல்லியலும் இதை அவங்க எல்லை மீறி மிதமின்றி யூஸ் பண்ணுறாங்க. எனவே இந்த சட்டத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களோட காலத்தில் இஞ்சில் வேதத்தில் தலாக் சொல்லக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அந்த சமூகம் நடந்து கொண்டதை நாங்கள் வரலாற்றுகளில் பார்த்து கொள்ள இயலும். எனவே தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க அவங்களோட ஷரியா அவங்களோட அந்த கால சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் சட்டங்கள் அமைக்கிறது. ஆனால் அது ஒரு தற்காலிக சட்டமாகத்தான் அது காணப்பட்டு வந்துச்சு. அதுக்கு பின்னால் இறுதி தூதராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இப்போ வரைக்கும் நபி அவங்களுக்கு என்ன சட்டம் வழங்கப்பட்டுச்சோ அதே சட்டத்தை தான் உலக மக்கள், உலக முஸ்லீம்கள் நாங்கள் எல்லாருமே பின்பற்றி வாரோம். ஸோ இதில் நபி அல் குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் டிரெக்டாக தீர்வு காணப்படாத பிரச்சனைகளுக்கு அறிஞர்கள், இமாம்கள் அவங்க எல்லாருமே இஜ்திஹாத் மூலமாக விடைகளை பெற்றுக்கொள்வது. இதில் இவங்க சட்ட மூலாதாரமாக பயன்படுத்துறது அல் குர்ஆனும் சுன்னாவும் தான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பெற்ற தீனும் ஷரியாவுமே எப்போதுமே உலக முடிவு நாள் வரைக்குமே நிலையானதாகவும் நெகிழும் மற்றும் நெகிழா சட்டங்களை கொண்டதாகவும் காணப்படும். நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு தெய்வீகமான ஒரு மார்க்கம்ன்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது தீன்றது எங்களோட மார்க்கம், தீனில் உள்ள ஒரு பகுதி தான் ஷரியான்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஷரியாவின் பரப்புன்ற தலைப்புக்கு கீழே வரலாம். இப்போது ஷரியாவினுடைய பரப்புன்றது மிக பெருசு, அதாவது மிச்சமே ஒரு பெரிய ஒரு பரப்பு தான் இந்த ஷரியாவினுடைய பரப்பு. ஷரியான்னு சொல்கிறது நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம், நடைமுறை சார்ந்த சட்டத்திட்டங்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதே சட்டத்திட்டங்களுக்கு நாங்கள் ஃபிக்குன்ற வார்த்தையை நாங்கள் யூஸ் பண்ணோம். ஸோ ஷரியா என்றாலும் ஃபிக்குன்றாலும் ரெண்டுமே சட்டத்தை குறிக்குது. அப்படின்னா ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது ஃபிக்கு கலைன்றது, அதாவது ஃபிக்கு இஸ்லாமிய சட்டக்கலைன்றக்குள்ள ஃபிக்குல வரக்கூடிய விஷயங்களை அல் குர்ஆன் சுன்னாவை அடிப்படையாக வச்சு எக்ஸ்ட்ரா இஜ்திஹாத், இஜ்மா, அதாவது இமாம்களினுடைய முஜ்தஹிதுகளினுடைய இஜ்மாவும் அதில் இருக்கும். ஸோ அந்த ஃபிக்கு சட்டங்களை உருவாக்கக்கூடியவர்கள் ஃபுக்கஹாக்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் அழைக்கிறோம். ஸோ ரெண்டுக்கும்ல டிஃப்ரெண்ட் என்ன? இப்போ ஷரியா சட்டங்களை பார்த்தா அது அல்லாஹுவால் ஏற்படுத்தப்பட்ட சட்டத்திட்டங்கள். என்ன, அது தீனில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஸோ அது அல் குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் நேரடியாக நாங்கள் பார்க்கக்கூடிய சட்டத்திட்டங்களாக காணப்படும். ஸோ அது சட்ட மூலாதாரங்களையும் சட்ட விதிகளையும் உள்ளடக்கி இருக்கும். ஆனால் ஃபிக்குஹ் என்று சொல்லக்கூடியது முஜ்தஹிதுகளினுடைய கருத்துக்களை கொண்டிருக்கும். முஜ்தஹிதுன்னு சொன்னால் இஜ்திஹாத் செய்து விடைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், இமாம்கள், அறிஞர்கள்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். அதே போல் ஷரியா சட்டங்கள் எப்போதுமே எல்லா காலத்துக்கும் சரியானதாக இருக்கும், நெகிழும் நெகிழா தன்மை கொண்டதாக காணப்படும். அதே போல் சட்ட வல்லுநர்கள் அவங்களோட சட்டம் என்று சொல்லக்குள்ள, அதாவது ஃபுக்கஹாக்களின் விளக்கங்கள் சில நேரங்களில் பிழைச்சி போகலாம், சில நேரங்களில் பிழைச்சி போகலாம். முழுக்க அவங்களோட கருத்துக்கள் சரியாக இருக்கணும்னு சொன்னால் அவங்க மனிதர்களாக இருக்க முடியாது. எல்லாமே சரியாக அமைஞ்சதுன்னு சொன்னால், அதாவது எதுலேயுமே பிழை இல்லைன்னு சொல்ல போகக்குள்ள அது அல் குர்ஆன் மட்டும்தான், அல்லாஹ்வினுடைய வார்த்தை மட்டும்தான் அதுக்கு வரும். மனிதர்கள் எப்போதுமே தவறு செய்யக்கூடியவர்கள். அதே போல் நாங்கள் பிழைகள் விடுவோம். ஸோ நாங்கள் படிச்சிருக்கிறோம், இஜ்திஹாத் செஞ்சு எங்களோட முடிவு சரியாக அமைஞ்சிச்சுன்னு சொன்னால் 2 கூலி, அப்படி இல்லை பிழையாக அமைஞ்சிச்சுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கூலின்னு சொல்லி நாங்கள் பார்த்திருக்கிறோம். அடுத்ததான் ஷரியா சட்டம்ன்றது முழு மனித சமூகத்துக்கும் பொதுவான ஒரு சட்டமாக காணப்படும், நிரந்தரமான சட்டமாகவும் காணப்படும். ஆனால் ஃபிக்குஹு சட்டம்ன்றது காலத்துக்கு காலம், சூழலுக்கு சூழல், இடத்துக்கு இடம்னு சொல்லி வேறுபடக்கூடிய சட்டங்களாக ஃபிக்கு சட்டங்கள் காணப்படும். அதே போல் ஷரியாவை முழு மனித சமூகமும் கட்டாயம் ஏற்று பின்பற்ற வேண்டும். ஆனால் முஜ்தஹிதுகளினுடைய கருத்துக்களை நாங்கள் பின்பற்றணும்னு சொல்லி ஒரு அவசியம் இல்லை. ஏனென்றால் அல் குர்ஆனுக்கு அது முரண்பட்டுச்சுன்னு சொன்னால் நாங்கள் அதை விட்டுடலாம், அதை கண்டிப்பாக பின்பற்றி ஆகணும்னு சொல்லி எங்களுக்கு இல்லை. அடுத்ததுதான் இஸ்லாமிய ஷரியாவினுடைய பாடப்பரப்பை நாங்கள் சட்ட மூலாதாரம், அதாவது மசாதிரு ஷரியா என்ற வகையிலையும் ஷரியா சட்டங்கள் என்ற வகையிலையும் நாங்கள் வகைப்படுத்த இயலும். இப்போது சட்ட மூலாதாரம், அதாவது மசாதிரு ஷரியான்னு சொல்கிறது என்ன? அதான் எங்களோட அடிப்படை மூலாதாரமான அல் குர்ஆன் சுன்னா. நாங்கள் எங்களோட மூலாதாரங்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அடிப்படை சட்ட மூலாதாரம், அடுத்தது துணை சட்ட மூலாதாரம். அடிப்படை மூலாதாரம் தான் எங்களோட அல் குர்ஆனும் சுன்னாவும். துணை சட்ட மூலாதாரங்களுக்குள்ள இஜ்மா, கியாஸ், மஸ்லஹா, முர்சலா, கவுலு சஹாபா, இப்படி நிறைய விஷயங்களை நாங்கள் உள்ளடக்கலாம். அடுத்ததுதான் ஷரியா சட்டங்கள். இஸ்லாமிய ஷரியா சட்ட மூலாதாரங்களில் இருந்து பெறப்பட்ட சட்டங்களை தான் நாங்கள் ஷரியா சட்டங்கள்னு சொல்லி அழைக்கிறோம். இப்போது இதில் ரெண்டு வகையாக நாங்கள் இதையும் பார்க்கலாம். இது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாங்கள் அல் குர்ஆன் சொன்னாலிருந்து நேரடியாக நாங்கள் சட்டங்களை பெற்றுக்கொள்கிறது, அதாவது நேரடியாகவே அதில் எங்களுக்கு தெளிவான சட்டங்கள் அதில் காணப்படும். இது மிச்சமே குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் சட்டம் அல் குர்ஆன்லையும் சுன்னாலையும் நேரடியாக இல்லாத டைமில் இஜ்திஹாத் செஞ்சு பெற்றுக்கொள்கிறது. அடுத்ததாக சட்ட மூலாதாரம் என்ற வகையில் அல் குர்ஆனுடைய பங்களிப்பை பற்றி பார்ப்போம். இப்போது அல் குர்ஆன் அருளப்படுது எப்படி? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல் குர்ஆன் அருளப்படுறதுக்கு முன்னாடியே முதல் முதல்ல அல் குர்ஆன் லவ்ஹுல் மஹ்ஃபூல் எனப்படக்கூடிய ஏட்டில் தான் பதியப்பட்டிருக்குது. அதுக்கு பின்னால் பைத்துல் இஸ்ஸா, அதாவது முழுமையாகவே கீழ்வானத்துக்கு அது இறக்கப்படுது. அதுக்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக கால சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் 23 வருடங்களாக கட்டம் கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா வஹியாக அருள்கின்றான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறும்போது, நிச்சயமாக இது கண்ணியமிக்க குர்ஆன் ஆகும். இது லவ்ஹுல் மஹ்ஃபூல் எனும் பாதுகாக்கப்பட்ட புத்தகத்தில் பதியப்பட்டுள்ளது. பரிசுத்தவான்களை தவிர மற்ற எவரும் இதனை தொடமாட்டார்கள். உலகத்தில் அனைவரிடமும் எஜமானாகிய இறைவனால் இது அருளப்பட்டதுன்னு சொல்லி அத்தியாயம் 56 77லிருந்து 80வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா இதை பற்றி பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியாக அருளப்படக்கூடிய வசனங்களை எல்லாம் சஹாபாக்களுக்கு அந்தந்த டைம்களிலே எட்டி வைப்பாங்க. அதாவது அவங்களுக்கு மறந்து விடக்கூடாதுன்றதுக்காக அதை சொல்கிறதுக்கு அவசரப்படுவாங்க. ஆனால் அல்லாஹு தஆலா அதையும் சொல்கிறான், நீங்கள் அவசரப்படாதீங்க, நாங்கள் தான் அல் குர்ஆனை ஒன்று சேர்க்கிறதும் பாதுகாக்கிறதும் அது எங்கட பணி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுறதை நாங்கள் பார்க்கலாம். இதை பற்றி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிற டைம், நபியே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வஹி மூலம் ஓதி காண்பிக்கும் வசனங்கள் தவறிவிடுமோ என்று பயந்து அவர் ஓதி முடிப்பதற்கு முன்னர் நீங்கள் அவசரப்பட்டு அதனை ஓத உங்களுடைய நாக்கை அசைக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் குறிக்காட்டுகின்றான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹினுடைய உதவியோட தன்னுடைய உள்ளத்தில் அவங்க மனனம் செஞ்சு வச்சிருந்த விஷயங்களை சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. சஹாபாக்களில் சிலர் நபி அவங்கள்ட்ட அனுமதி கேட்குறாங்க, தாங்க எழுதி வைக்கிறதுக்கு நாங்கள் எழுதி வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி. ஆரம்பத்தில் நபி அவங்க அதுக்கு அனுமதி கொடுக்கல. அதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுமதி வழங்குறாங்க, நீங்கள் எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பின்னால் அவங்க தான் குத்தாபுல் வஹி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னென்ன வரிசையில் எழுதி வைக்கிற இந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க விஷயங்களை. கடைசியாக ஒவ்வொரு ரமலான்லேயும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தொடர்ச்சியாக ஓதி காட்டுவாங்க. அந்த அல் குர்ஆன் இறக்கப்பட்ட ஒழுங்கில் ஓதி காட்டுவாங்க. அதை நபி அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. இப்படித்தான் கடைசி ரமலான்லேயும் ஜெயித் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருக்கிற டைமில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க அல் குர்ஆனை ஓதி காட்டுறாங்க. இவங்களும் அதை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. இது நபி அவங்களோட வஃபாத்துக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹலீஃபா பொறுப்புக்கு, அதாவது ஆட்சி பொறுப்புக்கு வார டைமில் இது மிச்சம் யூஸாக இருக்குது. ஏண்டா இவங்களோட தலைமையில் தான் ஜெயித் இப்னு தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட தலைமையில் தான் அல் குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படுது. ஏனென்றால் அந்த காலங்களில் யுத்தங்கள் நடக்குது, பல ஹாஃபிஸ்கள் ஷஹீதாக்கப்படுறாங்க. ஸோ அங்கே ஒரு தேவையாக இருக்குது. ஸோ மஸ்லஹா முர்சலாஹினுடைய அடிப்படையில் அவங்க அல் குர்ஆனை ஒன்று சேர்க்கிற பணிகளில் ஈடுபடுறாங்க.
இந்த விஷயத்தை தான் நாங்கள் தொகுக்கப்படல் ஹெடிங் கீழே பார்க்க போகிறோம். அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாகிறாங்க. மௌத்தானதுக்கு பின்னால் ஹலீஃபா பதவிக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வராங்க. ஸோ அந்த டைமில் எமாமா யுத்தம் ஹிஜ்ரி 12 நடக்குது. எமாமா யுத்தம், அதில் நிறைய ஹாஃபில்கள் ஷஹீதாக்கப்படுறாங்க. ஸோ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க பயப்படுறாங்க, இப்படி நிறைய ஹாஃபில்கள் ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க, நாங்கள் அல் குர்ஆன் பாதுகாக்கிற பணி எங்களோட முக்கியமான ஒரு பணியாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அதை ஏற்றுக்கொள்ளலை ஆரம்பத்தில். ஏன் நபி அவங்க செய்யாத இந்த வேலையை நாங்கள் எப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க நிறைய ஆலோசனைகளை, நிறைய மஷூராக்களை சொல்கிறாங்க. ஸோ மஸ்லஹா முர்சலா என்ற அடிப்படையில் இவங்க இந்த பணியை தொடர்றாங்க. இது ஜம் உல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. என்னது? ஜம் உல் குர்ஆன், அதாவது அல் குர்ஆன் ஒன்று சேர்க்கப்படுதல். அதாவது அந்த காலத்தில் நபி அவங்களோட காலத்திலேயே எழுதி வச்சிருந்த ஓலைகள்லையும் பட்டைகளையும் எலும்பு துண்டுகள் இதிலெல்லாம் எழுதி வச்சிருந்த விஷயங்களை ஒரே தொடரில் தொகுக்கிறதுக்கு வராங்க. அந்த டைமில் ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட தலைமையில் தான் அல் குர்ஆன் பணி ஒன்று சேர்க்கப்படுது. ஏனென்றால் நபி அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க ஓதி காட்டுற டைமில் நபி அவங்களோட ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இருக்கிறாங்க பக்கத்தில். ஸோ அவங்களோட தலைமையிலே இந்த பணியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட மௌத்துக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹலீஃபா பொறுப்புக்கு வராங்க. அந்த டைம்லேயும் இவங்க இந்த அல் குர்ஆனையே பாதுகாத்து வராங்க. திரும்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களோட மௌத்துக்கு பின்னால் உத்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வராங்க. இவங்களோட டைம்லையும் பல்வேறுபட்ட யுத்தங்கள் நடக்குது. இப்படி ஆர்மேனிய போர் அப்படின்னு சொல்லி அந்த போரில் கலந்து கொண்ட டைமில் தான் நிறைய முஸ்லீம்கள் அல் குர்ஆனை ஓதுற விதத்தில் சர்ச்சைக்குட்படுறாங்க. அதாவது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி ஓதுறாங்க. ஸோ இதை பார்த்த ஹுதைபத்துல் எமானி ரலியல்லாஹு தஆலா அவங்க உத்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்ககிட்ட வந்து விஷயத்தை சொல்கிறாங்க. இப்படி நிறைய முஸ்லீம்கள் அல் குர்ஆனை ஓதுற விஷயத்தில் சர்ச்சைக்குட்படுறாங்க அப்படின்னு சொல்லி. எனவே உத்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹஃப்ஸா நாயகி அவங்கள்ட்ட இருந்த அல் குர்ஆன் பிரதியை கொண்டு வந்து திரும்ப ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட தலைமையில் அல் குர்ஆனை ஒன்று சேர்த்து அதில் பிரதியம் எடுத்து ஒவ்வொரு நாட்டுக்கும் அனுப்புகிறாங்க, ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் அனுப்புகிறாங்க. ஸோ இவங்க இந்த பணியை செஞ்சதால் ஜாமியல் குர்ஆன், அதாவது முஸ்லீம்களை ஒருமுகப்படுத்தினத்தால், அல் குர்ஆனை ஓதுற விஷயத்தில் முஸ்லீம்களை ஒருமைப்படுத்தினத்தால் இவங்க ஜாமியுல் குர்ஆன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அல் குர்ஆன் சட்ட மூலாதாரங்களுடைய அடிப்படை மூலாதாரமாக அமைகிறதுக்கு அது பல்வேறுபட்ட சிறப்பம்சங்களை கொண்டிருக்குது. அது அல்லாஹினுடைய வார்த்தை, இறை வாக்கு, அதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அதை போல ஒன்றை யாரால இயற்றக்கூட முடியாது. அதனுடைய விடய உள்ளடக்கம், கம்பீரம், சொல்லாட்சி, உவமைகள், இலக்கிய நயம், இது எல்லாமே மனிதனுடைய ஆற்றலுக்கு அப்பாற்பட்ட விடயங்களாக காணப்படுகின்றது. அல்லாஹு தாலா கூறுகின்றான், நிச்சயமாக இது அகில உலக இரட்சகனிடமிருந்து இறக்கப்பட்டதாகும்.
அப்படின்ட்டு அத்தியாயம் 26 192வது வசனத்தில் சொல்கிறத நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததுதான் அல் குர்ஆன் ஒரு முழுமையான வழிகாட்டல். இது முஸ்லீம்களுக்கு மாத்திரமின்றி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உரித்தான ஒரு வழிகாட்டல்னு சொன்னால் அது அல் குர்ஆன் தான். இது மனிதனுடைய எல்லா துறைகளுக்குமான வழிகாட்டல்களை இந்த அல் குர்ஆன் வழங்கி இருக்கின்றது. அது தனி மனிதனாக இருக்கட்டும் அல்லது குடும்பமாக இருக்கட்டும் சமூகமாக இருக்கட்டும் அனைவருக்கும் உரித்தான சட்டங்களை இது கொண்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிற டைமில் நாம் இந்த வேதத்தை அனைத்து விடயங்களுக்கும் விளக்கமாகவும் முஸ்லீம்களுக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் சுபசோபனமாகவும் இருப்பதற்காகவே இறக்கினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் கூறுறான். ஒரு மனுஷன் வாழ்கிறது எப்படி, அவன் எப்படியான விதிமுறைகளையும் சட்டத்திட்டங்களையும் கடைபிடிக்கணும், அவன் எப்படி திருமணம் முடிக்கணும், எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி மனுஷனோட பழகி கொள்ளணும், எப்படி உறவுகளை காப்பாற்றிக் கொள்ளணும், இப்படி ஒரு மனிதனுடைய தேவைகள்லேருந்து அனைத்து சமூக தேவைகள் வரைக்கும் எதையெல்லாம் அவன் கேட்கின்றானோ அதற்கான அனைத்து விடைகளையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான ஒரு வழிகாட்டல்னு சொன்னால் அது அல் குர்ஆனாகத்தான் காணப்படுகின்றது. அடுத்ததான் அல் குர்ஆன் இலகுத்தன்மை கொண்ட ஒரு வேதமாகும். நாங்கள் அல் குர்ஆனை ஓதுறதாக இருந்தாலும் சரி, அதை விளங்கி கொள்றதாக இருந்தாலும் சரி, அதை மனனம் செய்கிறதாக இருந்தாலும் சரி, அது மிச்சமே ஒரு ஈஸியான ஒரு விஷயமாகத்தான் காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய விடயங்கள் கூட ஒரு ஓதத் தெரியாத ஒரு படிக்க தெரியாத ஒரு மனுஷனுக்கு கூட அந்த விஷயத்தை நாங்கள் படித்து காட்டுற நேரத்தில் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு எளிதான வடிவத்தில் தான் அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருக்கின்றது. நாம் இந்த குர்ஆனை படிப்பினை பெறுவதற்காக இலக்குப்படுத்தி விட்டோம் அப்படின்னு அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே குறிக்காட்டுகின்றான். அடுத்தது அறிவின் ஊற்று அப்படின்னு சொல்லி அல் குர்ஆனை நாங்கள் சொல்கிறோம். ஒரு சமூகம் நிலை பெறணும்னு சொன்னால் அதற்கு முதல் அத்திவாரமாக இருக்கிறது அறிவு தான். இஸ்லாமிய வாழ்க்கையினுடைய நடைமுறைகளை ஒரு அறிவார்ந்த ரீதியில் தெளிவாகவும் விளக்கமாகவும் எங்களுக்கு இந்த அல் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. கொள்கை, கோட்பாட்டு விதிகள், அறிவியல், கலை, இறையியல், சட்டம், இப்படி எல்லா துறையினுடைய நோக்கத்தையும் அறிவுபூர்வமாக ஆய்வு செய்யுமாறு அல் குர்ஆன் கூறுகின்றது. அதிகமான இடங்களில் நீங்கள் சிந்திக்க வேண்டாமா அப்படின்ற கேள்விகளை எல்லாம் எழுப்பி மனிதனுடைய சிந்தனை ஆற்றலை தூண்டக்கூடிய வகையில் பல்வேறுபட்ட கேள்விகளை அல் குர்ஆன் கேட்கின்றது. அதே போலதான் அல்லாஹு தாலா முதன் முதலாக இறக்கிய அந்த 5 வசனம் கூட அறிவு ஞானத்தை பற்றி பேசுகிறதாகத்தான் காணப்படுகின்றது. அல்லாஹு தாலா சொல்கிறான், நபியே நீர் உமது இரட்சகனுடைய திருப்பேர் கொண்டு ஓதுவீராக, இரத்த கட்டியிலிருந்து மனிதனை அவன் படைத்தான், ஓதுவீராக. மேலும் உம்முடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் எழுதுகோலின் மூலம் கற்றுக் கொடுத்தான், மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அந்த 5 வசனத்தையும் தான் அல்லாஹு தஆலா ஆரம்ப வசனமாக இறக்கி அருள்கின்றான். எனவே அறிவுக்கும் மிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒன்றாகத்தான் அல் குர்ஆன் காணப்படுகின்றது. அல் குர்ஆனுடைய கையாளப்பட்டிருக்கக்கூடிய அறிவு மனிதனுடைய அறிவை மிதமிஞ்சியதாகத்தான் காணப்படுகின்றது.
அடுத்ததான் கட்டுக்கோப்புள்ள சமூகத்தையும் உயர்ந்த நாகரிகத்தையும் கட்டியெழுப்புவதற்கான போதனைகள் அடங்கிய வேதம். ஒரு மனுஷன் சமூகமாக வாழ்றேன்னு சொன்னால் அவனுக்கு அன்பு, சகோதரத்துவம், கட்டுப்பாடு, மஷூரா இப்படியான உயர்ந்த விழுமியங்கள் அவனிடத்தில் காணப்பட வேண்டும். இந்த உயர்ந்த விழுமியங்களையெல்லாம் நல்ல முறையில் நட்பண்புகளாக அல் குர்ஆன் விவரிக்கின்றது. சூரத்து நூர், சூரத்துல் ஹுஜராத் இப்படியான அல் குர்ஆன் அத்தியாயங்கள் எடுத்து நாங்கள் வாசித்து பார்க்கின்ற நேரத்தில் பல்வேறுபட்ட பண்புகளையும் ஒரு மனுஷன் எப்படி வாழணும், ஒரு மனுஷன் எப்படி சமூகத்தோட இணைஞ்சு வாழணும்ன்ற விஷயங்களுக்கெல்லாம் வழிகாட்டும் யாப்பாக திகழ்கின்றது. இதே போல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட காலத்தில் ஜாஹிலியா காலமாக காட்டுமிராண்டித்தனமாக வாழ்ந்த மனிதர்களை எல்லாம் உலகாளும் மன்னர்களாக மாற்றியது இந்த அல் குர்ஆன். இப்படி பல்வேறுபட்ட சிறப்பம்சங்களை கொண்ட இந்த அல் குர்ஆன் அடிப்படை சட்ட மூலாதாரங்களில் முதலாவது மூலாதாரமாக திகழ்கின்றதுன்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. எனவே பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கி படித்த பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.